வணக்கம், கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவிலேருந்து ரொம்ப பக்கத்தில். நாகர்கோவில் சொல்லும்போது என்ஜிஓ காலனி ரூட்டில் உங்களுக்கு மெயின் ரோடு பஸ் ரூட்லேருந்து ஒரு 100 அடியில் உங்களுக்கு அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி விலை குறைஞ்ச ப்ரைஸு, பட்ஜெட் விலை உங்களுக்கு 2 சென்ட் 800 லிங்க்ஸில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் வடக்கு திசையை பார்த்து நல்ல கார் பார்க் வசதி, 2 பெட்ரூம் கொண்ட வீடு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு குறைஞ்ச ப்ரைஸில் எங்கெல்லாம் நம்ம வீடு இருக்குது பார்த்து பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லோரும் நமக்கு வீடு வாங்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் உங்களுக்கு ஓனர்கிட்ட வச்சு 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவங்ககிட்ட வச்சு பேசும்போது இருந்து நம்ம பேசும்போது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு வீடு வாங்கி தரணும்னா என்னுடைய ஆசை. பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோட வீடுகளை வாங்குங்க. இடம் எல்லாமே வாங்கி தரேன். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
ஒரே
நாகர்கோவில் பகுதியில் ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கு. அழகான வீடு, வடக்கு திசையை பார்த்து சூப்பரான வீடு, அழகான கார் பார்க் வசதி, சூப்பரான வீடு, புதிய வீடு, நல்ல பாதை வசதி, 16 அடி பாதை இருக்குது. மெயின் ரோட்டில் பஸ் ரூட்லேருந்து 100 அடியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீட்டுக்கு மேலே நீங்கள் வீடு எடுக்கணுன்னாலும் சைடில் தான் படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீட்டுக்கு பேக் சைடில் வர்றதுக்கு இடம் விட்டுருக்காங்க. 2 பெட்ரூம் கொண்ட வீடு, அழகான வீடு, டிவி ஸ்டாண்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. கிச்சனு உங்களுக்கு சூப்பரான கிச்சனில் கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் இடம் விட்டுருக்காங்க. 2 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் ரொம்ப பக்கத்தில், 4 கிலோமீட்டர் தான் வரும். நாகர்கோவிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டரில் சூப்பரான வீடு, பட்ஜெட் விலையில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. எல்லாத்துக்கும் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வீடு கொடுக்கணும் சொல்லி அந்த நோக்கத்தில் தான் உங்களுக்கு இந்த வீடு பண்ணியிருக்காங்க. 53 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 சென்ட் 800 லிங்க்ஸு, ஒரு 3 சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடு சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். இந்த பட்ஜெட்டில் வீடுகள் அதிகமாக குறவு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 53 லட்ச ரூபாய்க்கு வீடுகள் அதிகமாக இல்லை. அதனால் நம்ம வீவர்ஸ், சப்ஸ்கிரைபர், நீங்கள் வீடு வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்களுக்கு சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக நீங்கள் வீடை வாங்கிக்கலாம். நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணி டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.